ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இது ஜோதி சுரேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, படிச்சு முடிச்ச உடனே சூப்பரான ஒரு ஜாப், அப்படியே போய் லைஃப்ல செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்ற வாழையெல்லாம் நீங்க பார்த்துருப்ப, கரெக்டா? அந்த வேலை கிடைக்கணும், நமக்கு விருப்பமான துறையில ஒரு வேலை கிடைக்கணும்னா சாதாரணமான விஷயமா? சிலவாளுக்கு சட்டுன்னு அமைஞ்சிடும், கரெக்டா? ஆனா சிலவாளுக்கு என்னதான் இருந்தாலும் அப்படியே காலம் அடுத்த வருஷம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் பா- ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எப்படியாவது பாஸ் பண்ணி நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காரணுங்கிறது பல பேருனுடைய கனவு. ஸோ சாதாரணமான வேலையாகட்டும், இல்லை கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும், இல்லைன்னா பெரிய ஐடி துறையில பெரிய வேலையாகட்டும், எதுவோ நம்மளுடைய கனவுங்கிறது மாற போறதில்லை, கரெக்டா? எல்லாருக்கும் அவாவாளுக்கான தகுதியும் அதற்கான திறமையும் அம் அமைந்திருந்தாதான் நம்ம அந்த துறையில நம்மளால கொடி கட்டி பறக்க முடியும், கரெக்டா? ஸோ எனக்கு விருப்பமான துறை இது, எனக்கு அதுல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலா இந்த மந்திரம்னு சொல்றதை விட இது எனக்கு சின்ன வயசுல இந்த புவனேஸ்வரி பீடம் இருக்கு இல்லையா, அங்கே நான் போய் பார்த்துருக்கேன். பரத்வாஜ சுவாமிகளை நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். ரொம்ப சின்ன பொண்ணு, கல்யாணமெல்லாம் ஆகலை எனக்கு. அப்பவே எனக்கு இந்த ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு உண்டு. அப்போ அவரை போய் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு ஒரு மந்திரம் ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்தார். மறக்கவே முடியாது. அது எப்படி நான் பைஹார்ட் பண்ணேன் அப்போன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப அருமையான மந்திரம். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது, வாழ்க்கையில நம்ம நிலைச்சு நிற்க, நம்மளுக்கு பணம் பெருக மட்டும் இல்லை, நமக்கு விருப்பமான வேலையும் தொழிலும் அமையணும்னா அந்த மந்திரத்தை சொன்னா போதும்னு அது பிற்பாடு தான் தெரிஞ்சுது. அவர் என்கிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், என்ன தெரியுமா? இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை நீ சொல்லிண்டே வாமா டெய்லி, உன்னுடைய வாழ்க்கையில நீ ஜெயிச்சுடுவ அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. பல நாள் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு மறந்து போச்சு, விட்டுட்டேன். இந்த சென்ஸ் மறக்கல, விட்டுட்டேன். ஆனா அதுக்கப்புறமா தொழில் நல்லா சாதிக்கணும் நம்ம அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அந்த மந்திரம் கைக்கு வந்தது. ஏன்னா பைஹார்ட்டடா தெரியும். ஸ்ரீதேவி அமிர்தோத்பூதா கமலா சந்திர சோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீஷ வரா ரோகாச்ச சாங்னி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி. மகாலட்சுமியினுடைய துதி இது. கேட்ட காரியம், காரியம்னா வேலை, கேட்ட வேலை கிடைக்கணும், விரும்பிய வேலை கிடைக்கணும்னா இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்னா கண்டிப்பா அந்த வேலை நம்ம கை கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கலாம். சரி, இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியாது. காலையில எழுந்திருந்து குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு மகாலட்சுமியினுடைய படத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவளுக்கு பொட்டுக்கிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அவளுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சுட்டு உட்காந்துக்கணும். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை தினமும், இது இப்போ நான் சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியும் இப்படிங்கிறதுக்குள்ள சொல்லி முடிச்சிட்டேன் இல்லையா? அதை நான் இருபத்தி ஏழு முறை வேறொரு லிங்க்ல தரேன், அதை போட்டு கேளுங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க விரும்பின துறையில விரும்பிய வேலை கிடைக்கிறதுக்கு கண்டிப்பான ஒரு சாகச்சரியம், அதாவது சாகச்சரியம்னா அதற்கான சந்தர்ப்பம் நமக்கு அமையும். இது நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அரசாங்க வேலை வேணும்னா கண்டிப்பா சூரிய பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. ஆக்சுவலா சூரிய பகவான் தான் இந்த அரசாங்கம், புகழ், தலைமை பண்பு, அதுக்கு வெற்றி, இதெல்லாம் தேடித்தரக்கூடிய ஒரு கிரகம்னா அது சூரிய கிரகம். அதற்கு ஒரு மந்திரம் இருக்கு. அது ரொம்ப குட்டி மந்திரம், சரியா? ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை தான் அதை ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு கரெக்டா சூரிய உதய காலத்துல இந்த கேரளால எல்லாம் வச்சிருப்போம், ஒரு பெரிய உருளி மாதிரி இருக்கும், இப்படி வட்டமா இருக்கும் இல்லையா? அகலமான பாத்திரத்துல ஃபுல்லா தண்ணியை ரொப்பிடணும், சரியா? ஃபுல்லா தண்ணியை ரொப்பிட்டு அந்த சூரியன் நம்மளுக்கு முன்னாடி, நம்ம கிழக்க பார்த்து உட்காந்துக்கணும். சூரியனுக்கு முன்னாடி நம்ம மூஞ்சில சூரியனுடைய ஒளி படணும். அங்க ஒரு த அந்த தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். அது என்ன மந்திரங்கிறத நான் இப்ப கொடுக்குறேன்.
ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமஹா. தினமும் ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதும் மிகச்சிறந்த பலனை தரும். அதனுடைய லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தரேன்.
சரியா? அதை தொடர்ந்து உச்சரித்து வர கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். புரியுறதா? கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அவருடைய அனுகிரகம் இருந்ததுன்னா அரசாங்க தொழில் நம்மளுக்கு கிடைச்சிடும், இப்படி சட்டுன்னு கிடைச்சிடும். அதை நீங்க பண்ணணும். ஸோ எதோட சேர்த்து மகாலட்சுமியினுடைய மந்திரத்தையும் சேர்த்து இதையும் சேர்த்து சொல்லணும் நீங்க. ஸோ அதை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்ணா போதுமா அப்படின்னு கேட்டா தொடர்ந்து நீங்க பண்ணணும். ஆக்சுவலா முடியாதவா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்ணுங்க. புரியுறதா? ஏதோ நான் பிரைவேட் கம்பெனிக்கு போயின்னு இருக்கேன், என்னால் பண்ண முடியாது அது காலையில எழுந்திருந்து அப்படின்னு சொன்னேன்னா கண்டிப்பாக அது நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். ஏன்னா அது ஒரே ஒரு வரி மந்திரம் தான். நூத்தி எட்டு முறை அந்த தண்ணியை பார்த்து நீங்க ஜபிக்கணும். சூரியன் அதுல தெரியணும். தண்ணியில நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு சூரியன் தெரியணும். நம்ம மூஞ்சில சூரிய ஒளி பட்டுன்னு இருக்கணும். அந்த தண்ணியை பார்த்து நம்ம சொல்லணும். புரியுறதா? அதை சொன்னேன்னா கண்டிப்பா மற்ற நாளெல்லாம் மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை சொல்லுங்கோ, ஞாயிற்றுக்கிழமை இதையும் சேர்த்து சொல்லுங்க. அதனுடைய லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு தரேன். அது ஒரு நூற்றி எட்டு முறை, இது ஒரு இருபத்தி ஏழு முறை. இதை இரண்டையும் சேர்த்து சொல்லி வர கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். சரியா? இவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம் நம்மளே கேட்டுட்டோம், நம்மளுக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் எப்பவுமே ஷேர் பண்ண பண்ண நம்மளுக்கு அதற்கான பலன்கள் கூடி வரும். பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது நல்லது நடக்கும், இல்லை நமக்கு நடக்கும். ஸோ எந்த விஷயத்தையுமே மற்ற வாழ்க்குன்னு சொல்லி எடுத்துன்னு போனோம்னா நமக்கான பலன்கள் கூடி வரும். நம்ம விரும்பிய காரியங்கள் உடனே நிறைவேறும். புரியறது இல்லையா நான் சொன்னது? ஸோ மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணணும், சரியா? ஸோ லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்கோ. எப்போதும் ஓம்கார் ஜோதியுடன் இணைந்திருங்கள். அடுத்ததாக இனியும் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவை நான் கொடுப்பேன். அது வரைக்கும் வணக்கம்.